பருவம் தவறிய மழையினால் பாதிக்கப்பட்ட சம்பா நெற்பயிர்களுக்கு நிவாரணம் வழங்க கோரியும், விவசாயிகளை ஏமாற்றும் காப்பீட்டு நிறுவனங்களிடமிருந்து 2025இல் பயிர் காப்பீடு பிரீமியம் செலுத்தி பாதிக்கப்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் உடனடியாக உரிய இழப்பீட்டை பெற்றுத்தரக் கோரி அனைத்து விவசாயிகள் சங்க கூட்டமைப்பு சார்பாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தை விவசாயிகள் தொடங்கியுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த ஆண்டு கனமழை காரணமாக சம்பா பயிர்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டன. பருவம் தவறிய மழை காரணமாக கடந்த ஜனவரி மாதம் 17, 18 தேதிகளில் பெய்த கனமழையால் 60,000 ஹெக்டரில் நெற்பயிர்கள் முற்றிலும் சேதமடைந்தது. விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்தும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு காப்பீட்டுத் தொகை வழங்கப்படவில்லை. அரசு நிவாரணமும் வழங்காத நிலையில் விவசாயிகள் போராட்டங்கள் நடத்தியும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதனால் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அனைத்து விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக விவசாயிகள் காத்திருப்பு போராட்டத்தை துவங்கியுள்ளனர். பருவம் தவறி ஜனவரி மாதம் பெய்த கனமழையினால் பாதிக்கப்பட்ட 60,000 ஹெக்டேர் நெற்பயிர்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்கிடக் கோரியும், பயிர் சேதமடைந்த விவசாயிகளுக்கு காப்பீடு வழங்காமல் வேளாண்மைத்துறை, புள்ளியியல் துறை, காப்பீட்டு நிறுவனம் கூட்டு சேர்ந்து விவசாயிகளை ஏமாற்றி வருவதை கண்டித்தும் 2025இல் பயிர் காப்பீடு பிரீமியம் செலுத்தி பாதிக்கப்பட்ட அனைத்து கிராமங்களுக்கும் உடனடியாக உரிய இழப்பீட்டை பெற்றுத்தரக் கோரியும் விவசாயிகள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தை தொடங்கி நடத்தி வருகின்றனர். தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் துரைராஜ் தலைமையில் நடைபெற்று வரும் போராட்டத்தில் புதுச்சேரி முன்னாள் விவசாயத்துறை அமைச்சர், டெல்டா பாசன விவசாயிகள் சங்க தலைவர் அன்பழகன், இயற்கை விவசாயி ராமலிங்கம், கரும்பு விவசாயிகள் சங்கம், காவிரி டெல்டா பாசன விவசாயிகள் சங்கம், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் உள்ளிட்ட பல்வேறு விவசாய சங்கங்களைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றுள்ளனர்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக இந்த காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தில் வைத்திருக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கைகள் இரண்டு. ஒன்று, கடந்த ஜனவரி மாதம் 17, 18 தேதிகளில் பெய்த எதிர்பாராத மழையின் காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த சம்பா பயிர்கள் ஏறத்தாழ 80,000 ஏக்கரில் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளானது. அவற்றில் விதைக்கப்பட்டிருந்த உளுந்து பயிரும் அழிந்து போனது. ஆனால் இப்படிப்பட்ட பாதிப்பு ஏற்பட்ட பிறகு அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள் எல்லோரும் வந்து பார்த்தார்கள், கணக்கெடுப்பு நடத்தினார்கள். ஆனால் இதுவரை எந்த நிவாரணத்தையும் தமிழக அரசு அறிவிக்கவில்லை. உளுந்து பயிரோடு பருத்தியும் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளானது. நிவாரணம் எதுவும் அறிவிக்கவில்லை. வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சியது போல நிவாரணம் கிடைக்கவில்லை, இன்சூரன்ஸாவது கிடைக்கும் என்று எதிர்பார்த்தால் இப்போ இன்சூரன்ஸ் அறிவித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு 0% என்று அறிவித்திருக்கிறார்கள். அதாவது பாதிக்கப்பட்ட கிராமங்கள், எந்த கிராமங்களை அமைச்சர் வந்து பார்த்தாரோ, அதிகாரிகள் வந்து பார்வையிட்டார்களோ, அங்கெல்லாம் 0% என்று இன்னைக்கு அந்த இன்சூரன்ஸ் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்சூரன்ஸும் கிடைக்கவில்லை, நிவாரணமும் கிடைக்கவில்லை. மொத்தத்தில் விவசாயிகள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். அதனால்தான் இந்த தொடர் காத்திருப்பு போராட்டம் இன்னைக்கு துவங்கி இருக்கிறோம். இந்த போராட்டம் எத்தனை நாள் தொடரும் என்பது எங்கள் கையில் இல்லை. மாவட்ட நிர்வாகம் தான் உரிய முயற்சி எடுக்க வேண்டும். எங்களுக்கு உத்தரவாதமான ஒரு முடிவை மாவட்ட நிர்வாகம் அறிவிக்கின்ற வரை எங்களுடைய இந்த போராட்டம் தொடரும், தொடரும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.